அதிமுக சார்பாக லோக்சபா தேர்தல் கருத்து கேட்புக் கூட்டம் தஞ்சையில் நடைபெற்றது.
திரு அமித்ஷா பொறுத்தவரை அவரு அவருடைய கட்சியினுடைய கருத்து சொல்லிட்டாரு, கூட்டணியுடைய கதவுகள் திறந்திருக்குன்னு சொல்லிட்டு. எங்க கட்சியோட நிலைப்பாடை பொறுத்தவரையில பிஜேபி ஒரு காலத்துல தோழமையா இருந்தது. இப்ப வந்து அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து முழுமையாக எதிர்க்கப்படுகின்ற ஒரு கட்சி. பொதுவாகவே எங்களுடைய முன்னோடிகள், குறிப்பாக இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து சிறுமைப்படுத்துகின்ற வகையிலே ஒரு மாநில தலைவர் கடுமையான அளவுக்கு விமர்சனம் கொடுத்து கண்டனங்கள் நாங்கள் தெரிவித்த போது கூட தொடர்ச்சியாக எங்களுடைய சிறுமைப்படுத்துகின்ற தலைவர்களை வந்து எப்படி நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற வகையிலே தொண்டர்களும் சரி, கழக தொண்டர்களும் சரி, பொதுமக்களும் சரி, பிஜேபி கூட்டணி ஒரு விரும்பக்கூடாது, பிஜேபி எந்த காலத்திலும் வந்து கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்ற வகையிலே ஒட்டுமொத்த பட்டாசு வெடிச்சதா யாராவது வரலாறு உண்டா? பிஜேபியை கழட்டி விட்டோம்னா, ஒரு கட்சியை கழட்டி விட்டோம்னா தமிழ்நாடு முழுவதும் கட்சி தொண்டர்கள் வந்து பட்டாசு வெடிச்சாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து இந்த பிஜேபி தேவையில்லை எங்களுடைய கூட்டணியில்ன்றது அந்த மனநிலை தான் காட்டுது.